டே ஏழு ஜூலை மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நள்ளிரவு நான்கு ஹெர்குலிஸ் சி ஒன் தேர்ட்டி விமானங்கள் கடல் மட்டத்திலிருந்து வெறும் நூறு அடி உயரத்தில் சுற்றியுள்ள அரபு நாடுகளின் ரேடார்களில் சிக்கிக் கொள்ளாமல் பறக்கத் தொடங்கியது. தொடர்ந்து நான்காயிரம் கிலோமீட்டர்கள் விமானங்கள் பறக்க எரிபொருள் போதாது என்பதால் போகும் வழியில் கென்யா நாட்டின் நைரோபி விமான நிலையத்தில் யாருக்கும் தெரியாமல் எரிபொருள் நிரப்ப Mossad ரகசிய ஏற்பாடுகளை செய்திருந்தது. எரிபொருள் நிரப்பிக் கொண்டு புறப்பட்ட விமானங்கள் Entebbe நோக்கி பறந்தன. அடுத்து அவர்களுக்கு இருந்த பெரிய சவால் Entebbe விமான நிலையத்திற்குள் அவர்கள் ஏர்போர்ட் டிராபிக் கண்ட்ரோலுக்கு தெரியாமல் எப்படி விமானங்களை தரையிறக்குவது என்பது. இரவு நேரங்களில் அவர்களின் அனுமதியில்லை என்றால் ரன்வேயில் விளக்குகள் போடப்பட்டிருக்காது. விளக்கு வெளிச்சமில்லாமல் ஓடுபாதையில் விமானங்களை தரையிறக்குவது மிகுந்த ஆபத்து. அதற்கும் Mossad ஒரு வழியை காண்பித்திருந்தது. உகாண்டா நேரத்தின்படி இரவு சுமார் பதினோரு மணியளவில் British Airways flight two nought six என்ற கமர்ஷியல் ஃபிளைட் லேண்டிங் இருக்கின்றதென்றும் அதன் பின்னே நெருக்கமாக பறந்து சென்று அது இறங்கின ஓடுபாதையின் விளக்குகள் அணைக்கப்படும் முன் இஸ்ரேலிய விமானங்களையும் தரையிறக்கப்பட வேண்டுமென்று சொல்லப்பட்டிருந்தது.